அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். தமிழகத்தின் முதுபெரும் அரசியல் தலைவர்களில் ஒருவரும் மக்கள் திலகம் எம்ஜிஆர், முத்தமிழறிஞர் கலைஞர் இவர்கள் இருவரோடும் கைகோர்த்து நீண்ட நாளைய லட்சிய பயணத்தை மேற்கொண்டவருமான மரியாதைக்குரிய அண்ணன் ஆர் எம் வீரப்பன் அவர்கள் பரிநிப்பானம் அடைந்து விட்டார்கள் என்ற செய்தி மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. அன்னாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் அவருடைய அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் நாங்கள் சார்ந்திருக்கும் அபயமென வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக ஆதினந்த லெமூரியர் ஆழ்ந்த வர வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவிக்கிறேன். ஜெய்பீம், வணக்கம்.